அனைவருக்கும் வணக்கம். PGTRB தமிழில் பாருங்கள், அடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு கேள்வி, அந்தாதி என்ற சொல்லுக்கு வேறு பெயர் சொற்றொடர் நிலை. ரெண்டாவது கேள்வி, திருவேங்கட தந்தாதி நூலின் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். மூணாவது கேள்வி, அழகிய மணவாளர் தாசர் என்று அழைக்கப்பட்டவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். நாலாவது கேள்வி, கதம்பம் என்பது கலம்பகம் என்று தெரிந்ததாக கூறியவர் கருதுபவர் யார் அப்படின்னா உவேசா, உவே சுவாமிநாத ஐயர். அஞ்சாவது கேள்வி, தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். மதுரை கலம்பகம் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். ஏழாவது கேள்வி, தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த துறவியார். தமிழையும் தெய்வத்தையும் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த துறவியார் குமரகுருபரர். எட்டாவது கேள்வி, சேரி மொழியார் செவ்விதற் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, முக்கூடற் பள்ளு தோன்றிய ஆண்டு கிபி பதினேழாம் நூற்றாண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பிக்கு தேவையான உங்களுக்கு அனைத்து வினாக்களும் நான் வந்து போடுவேன். எல்லாரும் போடுங்க. உங்களுடைய கமெண்ட் எதாக இருந்தாலும் நீங்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.